இன்னைக்கு நாம மாமன் படத்தை பத்தி தான் ரிவ்யூ கொடுக்க போறோம். பேசிக்கா நான் ரிவ்யூ கொடுக்குற பர்சன் கிடையாது. பட் இந்த மூவி எனக்கு ரொம்ப பர்சனலா கனெக்ட் ஆனனாலதான் இந்த மூவியை பத்தி பேசுறேன். சூரிய பத்தி பேசுவோம். சூரிய வந்து ஆக்சுவலி நல்ல ஒரு காமெடியன். அது இல்லாம அவர் எல்- எல்லா மூவிலையுமே அவர் நாம ஒரு காமெடி ஆக்டரா தான் பார்த்திருக்கோம். பட் நம்ம ஒரு காமெடி ஆக்டர் டைரக்டா ஒரு ஹீரோவா என்டர் ஆகுறப்ப நம்மளால ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். ஆனா அவர் இந்த மூவில பட்டையை கிளப்பிட்டாரு. அவர் ஹீரோவா அவரோட ரோலை சூப்பரா பண்ணியிருந்தாரு. ஒவ்வொரு இடத்துலயுமே அவரோட ஃபீலிங்ஸா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், அழுகிறதா இருக்கட்டும், சென்டிமெண்டா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. சூரியோட கேரக்டர் சூப்பரா ஆப்ட் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்ல, சூரி ஒரு புருஷனா இருக்கட்டும், ஒரு தம்பியா இருக்கட்டும், ஒரு மாமனா இருக்கட்டும், அவனோட எல்லா கதாபாத்திரமும் ரொம்ப அருமையா நடிச்சிருந்தாரு. எனக்கு ரொம்பவே கோஸ்பம் மூமெண்டா தான் இருந்துச்சு. அந்த படம் முழுக்கவே என்னால அழுகைய நிறுத்தவே முடியல. உண்மையா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, சூரிய ஒரு இடத்துல அந்த பையனை கட்டி பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவான். அப்ப அவ பொண்டாட்டி வந்துட்டு அவ வயித்துல கை வச்சு, நம்ம புள்ள மேல சத்தியமா நீ போய் அவனை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவா. அந்த செகண்ட் சூரியோட சீன் உண்மையா இன்னமும் எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது. அந்த சீன் அவர் வேற லெவல் பண்ணியிருந்தாரு. பாசமலர் சிவாஜிக்கு அடுத்து இப்ப சூரிய நம்ம சொல்லலாம். அந்த காலத்துல சிவாஜின்னா இந்த காலத்துல சூரியங்கிற ரேஞ்சுக்கு ரொம்பவே ரொம்பவே அழகா நடிச்சிருந்தாரு. உண்மையாலுமே அவர் கேரக்டர் பாக்குறப்ப சொந்த தாய் மாமன்கிற ஒரு அளவுக்கு நமக்கு ஒரு ஃபீலிங் வர அளவுக்கு அவரோட கேரக்டர் இருந்துச்சு. சூப்பரா நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு சீன்ல அவங்க அக்காவோட வயித்துல மாசமா இருக்கிறப்ப அவங்க அக்காவோட வயித்துல கை வச்சு, நான் தான் உன் மாமன், நீ ஃபர்ஸ்ட் மாமான்னு தான் கூப்பிடணும், அம்மான்னு கூப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லி பேசியிருப்பாரு. அதே சீனை ஃபைனல்ல அந்த லட்டு குட்டி பையன் அழகா பேசியிருப்பான். நான் தான் உன் மாமன் வந்திருக்கேன்னு சொல்லி சூரியோட குழந்தைங்க கிட்ட வந்து பேசுவான். அந்த சீன் உண்மையா வந்து ரொம்பவே கோஸ்பம் மூமெண்டா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. படம் முழுக்கவே வந்து ஒரு சீன் கூட குறை சொல்ல முடியாத மாதிரி சூப்பரா இருந்துச்சு. சூரியோட நடிப்புக்கு இந்த படம் இன்னும் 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 மேல போகும் கண்டிப்பா. சூரியோட எஃபெக்ட்டுக்கு இன்னும் அவர் நல்லாவே வளருவாரு. அவருக்கு இன்னும் இந்த மாதிரி நிறைய குடும்ப படமா கிடைக்கணும். அவர் இன்னும் நிறைய படத்துல ஹீரோ ரோல் தான் பண்ணணும். ஹீரோ ரோல்ல இன்னும் அவர் மேல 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 வரணும். கண்டிப்பா நான் அவருக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். சோ நீங்க யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த படத்தை நீங்க தியேட்டர்ல போய் பார்க்க முடியலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா நீங்க மொபைல்ல டவுன்லோட் பண்ணியாச்சு கண்டிப்பா பாருங்க. ஏன்னா படம் ரொம்ப அருமையா இருக்கு. படத்தை பார்த்தவங்க சூரியோட நடிப்பு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.